ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோல வீட்டு செலவுகளை குறைக்கிற ஒரு 10 டிப்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. சரி வாங்க பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா ஷாப்பிங் போறதுங்க. எல்லாருக்குமே இந்த ஆன்லைன்ல ஆகட்டும், அதாவது இப்போ ஃபோன் வந்துடுச்சு, அதுல வந்து அமேசான், ஃப்ளிப்கார்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சு, இன்ஸ்டாகிராம் நோண்டுறோம். அதெல்லாம் பார்க்குறப்ப பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். பட் அப்படி வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு தோன்ற டைம்ல கொஞ்சம் டைம் தள்ளி போடுங்க. இப்போ ஒரு சாரீ வாங்கணும், இல்லைன்னா ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சடனாக தோணுது அப்படின்னா சர்ச் பண்ணுங்க அதை பற்றி. அதே சமயம் ஒரு இன்னைக்கே வாங்கணும்னு தோணுதா ஒரு 2-3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுங்க. அப்படி தள்ளி போடுறப்போ அந்த பொருள் வேணுமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கே ரியலைஸ் ஆகும். அதே சமயம் நீங்க வந்து 3 நாள் கழிச்சும் உங்களுக்கு அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு தோணுதுன்னா it's better நீங்க வந்து வாங்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதாவது இப்போ நிறைய வந்துட்டு ஆன்லைன்ல நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றங்காட்டிக்கு இம்பல்சிவ் பர்ச்சேஸ் அப்படிங்கிற ஒரு பிஹேவியர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து வந்திருக்கு. அதாவது பார்த்தோன்னே வா சூப்பரா இருக்கு, இது நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது யூஸா யூஸ் இல்லையா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியறதில்ல. அதனாலதான் ஒரு 2 to 3 days தள்ளி போட்டீங்கன்னா நீங்களே யோசிப்பீங்க இது நம்மளுக்கு யூஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்துட்டீங்கன்னா ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா அதோட 3 பெனிஃபிட்டாவது உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ இப்போ ஒரு பொருள் வாங்குறோம்னா கண்டிப்பா அதுல இருந்து நம்மளுக்கு 3 பெனிஃபிட்ஸாவது இருக்கிற மாதிரி இருக்கணும். எக்ஸாம்பிள், ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா 15,000க்கு ஃபோன் இருக்கு, 50,000க்கு ஃபோன் இருக்கு. உங்களுக்கு என்ன யூசேஜ் அப்படிங்கறத பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கணும். எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர் இப்ப வந்து ஒர்க் பண்றீங்க. ஒர்க் பண்றப்போ போனை வச்சு நிறைய ஆப்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க செக்யூரிட்டி செக்காக வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப அங்க வந்து ப்ராசஸர்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும், கொஞ்சம் ஸ்பீடா இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க கேமராவோட யூசேஜ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அப்போ கேமரா வந்து ஜாஸ்தியாக தேவைப்படுதா? இப்போ நான் வந்து யூடியூப் எடுக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு கேமரா வந்து எனக்கு முக்கியமாக படுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு கேமரா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸ்டோரேஜ், ஒரு சிலர் பார்த்துட்டீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து முக்கியம் கொடுப்பாங்க. ஒரு சிலர் பேட்டரி லைஃப் நல்லா இருந்தா முக்கியம்னு தோணும். ஸோ எது உங்களுக்கு வந்து ஒரு 3 பெனிஃபிட் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கணும். எல்லாமே நம்மளுக்கு பெஸ்டா இருக்கணும், நம்ம எந்த ப்ராடக்ட்டையுமே சொல்ல முடியாது எதுவாயினும், ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க வந்துட்டு என்ன வாங்குறீங்க, அதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத ரொம்ப கிளியரா இருக்கணும். அந்த பெனிஃபிட்லாம் அட்டைன் ஆகுதா அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு தான் அதை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி போற மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம், ரிப்பேர் ஒர்க் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேசிக்கான திங்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கெல்லாம் ரிப்பேர் ஒர்க்கோடைய ஸ்கில்லை லைட்டா டெவலப் பண்ணிக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லாத்துக்கும் வந்து ஆளை கூப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ஏகப்பட்ட செலவாகும், ரைட்டுங்களா? ஸோ கையிலிருந்து காசை அதுக்கே எக்கச்சக்கமா நம்ம செலவு பண்ணுவோம். அதனாலதான் சொல்றேன், ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் வந்து பேசிக்கா தெரிஞ்ச விஷயங்கள்லாம் அதை நம்ம ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறது பெட்டர். அது நம்ம தாத்தா, அவங்களோட அப்பா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு லைட் வந்து ஃப்ளிக் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணுவாங்க. அம்மாவே ஒரு வீட்டில் ஒரு சில வீடுகளில் வந்து சரி பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? ஸோ அது மாதிரியான சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க் எல்லாம் கூட நம்ம தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து ஒயர் ஜாயினிங் கொடுக்கறது, மென்னுக்கு நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? அந்த ரெண்டு ஒயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கட் ஆகிடுக்குது, அதை வந்து ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னா நம்மளே போட்டு ஜாயின் பண்ணி டேப் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு இடத்துல வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகுதுன்னா எங்க வாட்டர் லீக்கேஜ் ஆகுது அதை கொஞ்சம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்ததுன்னா நீங்களே சரி பண்ற மாதிரி இருக்கணும். வாட்டர் டேப் வந்து லீக் ஆயிட்டு இருக்குன்னா நீங்களே வந்து ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு பிளம்பரை கூப்பிட்டு வேலை செஞ்சீங்கன்னா it is not good. அது பெரிய வேலைன்னா வந்து கூப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை, ஓகேங்களா? அதே போல் பேசிக்கான ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் லைக் லைட்டு, அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒர்க்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும், ஒரு மாற்றுறதுக்காக தெரிஞ்சிருக்கணும். அதே போல் கேஜெட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேசிக்காக வந்து சின்ன ரிப்பேர்லாம் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஸோ அதாவது அப்டேட் பண்ணணும், இது வந்து ஸ்டோரேஜ் வந்து எப்படி காட்டுது அப்படின்னாலாம் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சுக்கணும். ரீசன் என்ன, அதுவே செய்ய தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்து இது இப்படி பண்ணுது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஐடி பீப்புள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கேஜெட் சம்மந்தமா லேப்டாப்பு, அதே போல ஃபோன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கும். அப்போ அது சம்பந்தமான ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் நீங்களே பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும், ரைட்டுங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். பட் பெரிய பிரச்சனைலாம் வருது, அதாவது லேப்டாப்பே தலைகீழா திருப்பி போட்டு கழட்டணும் அப்படின்னா நீங்க ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, அது கடைக்கு எடுத்துட்டு போகலாம், ரைட்டுங்களா? ஸோ அதாவது அவங்கவுங்க ஃபீல்டு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நல்லா ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு அது சம்பந்தமா ஏதாவது ரிப்பேர் வருதுன்னா தயவு செஞ்சு நீங்களே பாத்துக்கிற மாதிரி பாருங்க. இது வந்து செலவை நல்லாவே குறைக்கும். அடுத்து இப்போ நான் வந்து ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அதுக்கு வந்து பேசிக்கான டூல்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ ஸ்க்ரூ டிரைவரு, சுத்தியல், சின்னதாக ஒரு ஆணி அடிக்கணும் அப்படின்னாலும் ஒரு சின்ன சுத்தியல் இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்களே அடிச்சுக்கலாம் இல்லைங்களா? மெஷரிங் டேப்பு, மெஷரிங் டேப்லாம் எங்க நிறைய யூஸ் ஆகும் அப்படின்னா இப்போ நீங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல வந்து மெஷர் பண்ணி இந்த டைமென்ஷன்ல தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். ஒரு சின்ன ஒரு டேபிள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு சேர் வாங்குறதா இருந்தாலும் சரி, எனக்கு இது மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து மனக்கணக்கு போட்டுட்டு அங்க போய் வாங்கிட்டு வந்து மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கறது, அதுக்கு ஒரு செலவு வந்து பண்ணக்கூடாது, ரைட்டுங்களா? அண்ட் டெஸ்டர், அதாவது ஒரு பிளக்ல வந்து பாத்துட்டீங்கன்னா கரண்ட் வருதா இல்லையா அப்படின்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து டெஸ்டர் வேணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கான டூல்ஸ் இது மாதிரி நிறைய இருக்கும், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் எழுதியிருக்கிறேன். ஸோ இது மாதிரி பேசிக் டூல்ஸ் வந்து வீட்டில் கம்பல்சரி வந்து இருக்கணும். ஸ்க்ரூ டிரைவர்லாம் கண்டிப்பா இருக்கணும், ரைட்டுங்களா? ஒரு சின்ன விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணணும், கழட்டணும், போடணும் அப்படின்னாலும் நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து நாலாவது பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு, இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டா வாட்டர் பியூரிஃபையர் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஆர்ஓ மெம்பரேன்லாம் மாற்றணும், உள்ள நிறைய வந்து மெம்பரேன்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் மாற்றணும். அதோடைய ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இ-காமர்ஸ் வெப்சைட்லாம் நிறைய இருக்கு இல்லைங்களா, லைக் அமேசான், ஃப்ளிப்கார்டு, இது மாதிரி நிறைய இருக்கு, அதில் நீங்கள் விசாரிச்சு பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். அதே போல பார்த்துட்டிங்கன்னா ரிப்பேர் ஒர்க்குக்கு உங்க ஏரியால என்ன காஸ்ட் வருது. இப்போ நீங்க வந்து கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, இல்ல வந்து ஒரு சென்னையில, பெங்களூர்ல இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஃபர் ஆகும் சர்வீஸ் ரேட்டு. ஸோ இப்போ இந்த ஆர்ஓ வந்து மாத்திட்டு போறதுக்கு எவ்வளோ வந்துட்டு செலவாகும் இந்த ஏரியால அப்படின்னு முதல்ல சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த சர்வீஸ் மேனை கூப்பிடுறதுக்கு முன்னாடி சொல்றேன், ரைட்டுங்களா? அதே சமயம் பார்த்துட்டீங்கன்னா அந்த ஆர்ஓ மெம்பரேன் வந்து என்ன ரேட் வருது, அமேசான்ல என்ன ரேட் வருது, அதே போல நேரடியாக கடைகள்லயும் ஒரு போனை பண்ணி கூட நீங்க செக் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சர்வீஸ் மேன் வர்றாரு அப்படின்னா உங்க ஏரியால இவ்வளவுதாங்க சர்வீஸுக்கு ரேட்டு, அதே சமயம் இந்த மெம்பரேன் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நீங்க அடிச்சு பேச முடியும். ஏன்னா இது மாதிரி சர்வீஸ் அப்படின்னு வர்றப்போ நம்மளுடைய ஒரு தேவைக்காக நம்ம கூப்பிடுறோம், அவங்க வந்து கண்டிப்பா அதுல ஒரு லாபம் வச்சுதான் வந்து கொடுப்பாங்க. பட் அதுல ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்களா? ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் 400 ரூபாய் ஜாஸ்தி வச்சு கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த டைம்லாம் நீங்க அடிச்சு பேசுறதுக்கு பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். இன்ஃபேக்ட் நான் ஒன்னு சொல்லுவேன், அதாவது ஆர்ஓலாம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாத்துற மாதிரி இருக்கு, உங்களுக்கு ஹார்ட் வாட்டரா இருக்கிற பட்சத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க ஹோல்சேலா வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட். ஒரு 2-3 ஆர்ஓ மெம்பரேன் வந்து பாத்துட்டீங்கன்னா ஹோல்சேலா நீங்க வந்து லோக்கல் ஷாப்ஸ் நிறைய இருக்கும், அதுலயே வந்து கூட நீங்க வாங்கிக்கலாம், ரைட்டுங்களா? பிராண்டட் ஐட்டம்ஸ் கூட கிடைக்கும். ஸோ அது மாதிரி போய் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சீப்பா வந்து கிடைக்கும், ரைட்டுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க வீட்டில் ஏதாவது பொருள் வந்து கெட்டு போகுது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படின்னா அந்த சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த பொருள் என்ன மாதிரியான விஷயம் வந்து போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா அதோட அமௌண்ட் என்ன வரும், சர்வீஸ்க்கு என்ன அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நிறைய ஏமாந்துருவோம், ரைட்டுங்களா? வீட்டில் நிறைய செலவு வந்து எக்கச்சக்கமா போயிடும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது நம்ம நிறைய காசு போடுற விஷயம் என்ன அப்படின்னா ஃபோனு, ஹெட்செட்டு, அதே போல் குட்டீஸ் இருக்காங்கன்னா டாய்ஸு, ட்ரெஸ்ஸஸ்லாம் எக்கச்சக்கமாக ட்ரெஸ் போடுவாங்க ஒரு சிலர். அதே போல் ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெப்ரிஷியேட் ஆகக்கூடியது. இதையெல்லாம் நம்ம திருப்ப கொண்டு போய் கொடுத்தா வந்து நிறைய விலைக்கு எடுத்துக்க போறாங்களா? கிடையாதுல்ல. அப்போ அது மாதிரியான பொருட்களை வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய காசு கொடுத்து வாங்காதீங்க, ரைட்டுங்களா? நான் ஃபோனுமே சொல்லுவேன், ஃபோன் அப்படிங்கிறது 50,000 கொடுத்து வாங்கினாலும் நிஜமாவே அதோட யூஸ் என்னங்க?
ஃபோன் பேசுவோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோஸ் ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், ரைட்டுங்களா? இது பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு, ரைட்டுங்களா? இதே ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அது சம்பந்தமா நீங்க ஃபோன் வாங்குறதா இருந்தா பரவாயில்ல. மற்றபடி வந்து நிறைய காசு போடுறீங்க ஃபோன்ல அப்படின்னா அது உண்மையாவே வேஸ்ட்டு. என்னதான் நீங்க வந்து யூஸ் பண்ணாலும் மினிமம் உங்களுக்கு வந்து 3 வருஷத்துல இருந்து மேக்சிமம் 5 வருஷம் தாங்க ஃபோன்லாம், அதுக்கப்புறம் போயிடும், ரைட்டுங்களா? முதல்ல வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு செட்டப்லாம் இருந்துச்சு. இப்பெல்லாம் இன்பில்டு பேட்டரி, ஒண்ணுமே பண்றதுக்கு இல்லை. நீங்க தங்கம் தங்கமா தாங்கினாலும் 5 வருஷத்துக்கு அப்புறம் அதிகபட்சமா சொல்றேன், நீங்க போனை மாத்தி ஆகணும். அதுக்கு வந்து 50,000 60,000 அப்படிலாம் போட்டு போன் வாங்காதீங்க. ஒரு 15,000ல இருந்து 20,000க்குள்ளேயே இப்பெல்லாம் நல்ல போன் கிடைக்குது, அது மாதிரி வாங்கிக்கோங்க. அதே போல ஹெட்செட், ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்கன்னா புதுசு புதுசாக கேஜெட்ஸ் வாங்க ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புதுசாக ஒயர்லெஸ் ஹெட்செட் வருதா உடனே வாங்கிடணும், அதில் ஏதாவது வேரியண்ட்டோட வருதா, நல்லா பேஸ் கேட்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி புதுசாக வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு பர்ச்சேசிங் செட்டப் இருந்துகிட்டே இருக்கும். கேஜெட்ல வந்து நிறைய போடுறாங்க, அது மாதிரிலாம் வந்து வாங்கிட்டே இருக்காதீங்க. ஒரு ஹெட்செட் இருக்கா, அது யூஸ் பண்ணி அதோட லைஃப் போயிடுச்சு அப்படின்னா வாங்குறது பரவாயில்ல, ரைட்டுங்களா? ஸோ அப்புறம் டாய்ஸ், ரைட்டுங்களா? எக்கச்சக்கமாக செலவு பண்ணி வாங்குற டாய்ஸ் வந்து உண்மையாவே என்னை பொறுத்த வரைக்கும் மைண்ட்ஃபுல்லாக வாங்கணும் அப்படின்னு சொல்லுவேன். டாய்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கு வந்து நிறைய நீங்க வந்து போகாதீங்கன்னு நான் சொல்லுவேன், ரைட்டுங்களா? ஸோ பிராண்டட் ஐட்டம்ஸ் நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்றேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ பெங்களூர்ல இருக்கேன். பெங்களூர்ல வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சென்னை, பெங்களூர் இது மாதிரி எல்லா இடங்கள்லயுமே இருக்கக்கூடிய ஒரு சில கடைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? நார்மலா ஒரு பிராண்டடா இருக்கக்கூடிய கடைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அங்க வந்து ஒரு 3-4 கடை நான் வந்து பார்த்து வச்சுப்பேன். 3-4 பிராண்டை வந்து பார்த்து வச்சுப்பேன். அந்த அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா போவேன். போயிட்டு எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் இருக்கா, சரி நம்ம ஒரு ட்ரெஸ் 2 ட்ரெஸ் தான் எடுப்போம், அதிகபட்சமாலாம் எடுக்க மாட்டோம். போய் அந்த 3-4 கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இறங்குவேன். என்னைக்கு அப்படின்னா எனக்கு ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது, எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு தோணுனா ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கா இது நடக்கும், ரைட்டுங்களா? போயிட்டு ஏறி இறங்கி பார்த்து அந்த பொருளுக்கு அந்த காசு ஒர்த்தா, அதே சமயம் என் பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குதா, தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு வருமா அப்படின்லாம் வந்து பார்த்து தான் எடுப்பேன், ரைட்டுங்களா? ஸோ அது மாதிரிலாம் நான் பார்த்து எடுத்ததெல்லாம் எனக்கு பத்தாம போய் கூட நான் தூக்கி போட்டிருக்கேன், கலர் மங்கி போய் கூட தூக்கி போட்டிருக்கேன், கிளியாம இருந்திருக்கு. ஸோ நம்ம அம்மா அப்பா காலத்து மாதிரி தான், ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து என்னதான் தங்கம் தங்கமாக நீங்கள் எடுத்தாலும் நிறைய காசு போட்டு எடுக்காதீங்க. நான்லாம் ஒரு டாப்ஸ்க்கு மேக்ஸிமம் 500 ரூபாய் அவ்வளோதான், ரைட்டுங்களா? ஸோ அது மாதிரி நிறைய காசு போடாமல் பார்த்துக்கோங்க. அது போக ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸ், இதுவுமே வந்து ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸ் நிறைய வாங்கி வைக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி மாத்திட்டே இருக்கணும்னு தோணும். அப்படி மாத்திட்டே இருக்கிறவங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்க வந்து அதிகமாக அதுல காசு ஸ்பெண்ட் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்க பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி டெப்ரிஷியேட் ஆகிற பொருள், இதை நம்ம திருப்ப கொடுத்தா எந்த ஒரு யூஸ்மே இல்லை அப்படின்னு ஆகக்கூடிய அந்த டெப்ரிஷியேட் ஆகக்கூடிய பொருட்கள்லாம் அதிகமாக காசு போடாதீங்க.
அடுத்து one time investment or costly பொருட்களை வந்து கார்ட்ல ஆட் பண்ணி வைங்க. இது ஒரு நல்ல ட்ரிக்குன்னு நான் சொல்லுவேன், ரைட்டுங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் புதுசாக லான்ச் ஆயிருக்கு, சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் ரிவ்யூ சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோனையே வச்சு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ரைட்டுங்களா? எதுனாலும் ஒரு ட்ரெஸ்ஸே கூட, ரைட்டுங்களா? இல்லை வேற ஏதாவது ஒரு கேஜெட்டோ இல்லை வந்து வீட்டுக்கு தேவையான பொருளோ புதுசாக வந்து வந்திருக்கு, நான் இது இப்படியே வாங்கணும் அப்படின்னு இப்போவே வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த இ காமர்ஸ் வெப்சைட்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் கார்ட்டில் வந்து போட்டு வைங்க. அதில் ஒரு ரேட்டு போட்டிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஃபோன்னா 20,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒரு மாதம் பாருங்க, அதில் ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி வருது அப்படின்னு. உங்களுக்கு அது ஓகேவா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வெயிட் பண்ணுங்க. இந்த summer sale, winter sale, festival sale அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுவாங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆயிடும் நீங்க வாங்கணும்னு நினைச்சதை விட. பட் வெயிட் பண்ணுங்க. ஒரு 20,000 ரூபாய் இருக்கிற போன் அந்த சேல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபாய் 16,000 ரூபாய் அப்படின்னு வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். கண்டிப்பா ஒரு 2,000 ரூபாவாவது உங்களுக்கு குறையும், ரைட்டுங்களா, மினிமம். ஸோ அப்போ நீங்கள் வாங்குங்க, ரைட்டுங்களா? ஸோ ஒரு சேஞ்ச் ஓவர் வேணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணி அந்த காசு எப்போ குறையும்னு வெயிட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வாங்குறது பெஸ்ட்டு, ரைட்டுங்களா? ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா கொஞ்சம் பெருசாக வாங்க போகிறேன், whatever it might be, இப்போ AC, fridge, washing machine, whatever எதுவாயினும் அது காஸ்ட்லியான பொருள்லாம் கொஞ்சம் கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி நீங்கள் வாங்குறது வந்து பெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ அது வந்து அந்த சேல்ஸில் வாங்குனீங்கன்னா இன்னும் சூப்பர்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு கொஞ்சம் ரேட் ரெடியூஸ் ஆகி கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், இம்மீடியட்டாக வாங்க முடியாது, அதுதான் வந்து விஷயம். அடுத்து யூஸ் கேஜெட்ஸ் வைஸ்லி. ஆப்வியஸாங்க நம்ம வந்து கேஜெட்ஸ் மட்டும் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வைஸாக யூஸ் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஃபோனு, லேப்டாப் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது பேசிக்காக சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்மளுக்கும் கெட்டது. அதே சமயம் பார்த்துட்டிங்கன்னா அதுல இருக்கிற பேட்டரி இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு சார்ஜ் ஆயிட்டே இருக்கு, யூஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த செல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து போயிடுமா பேட்டரி செல்லு, ரைட்டுங்களா? ஸோ பேட்டரிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து வேஸ்ட் ஆயிடும்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? ஸோ அதனால வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிட்டே வந்துட்டு சார்ஜ் போட்டு இருக்காதீங்க. ஸோ சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டு யூஸ் பண்ணுங்க. இல்லை லேப்டாப்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. பட் மேக்ஸிமம் சார்ஜ் ஆயிடுச்சா ஃபுல்லாக கழட்டி வச்சிடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் போடணுமா போட்டுக்கோங்க, அது வந்து பெஸ்ட்டு. எலக்ட்ரிசிட்டியும் குறையும். அதே சமயம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோனு லேப்டாப் வந்து வேஸ்ட்டாக போகாது. அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபுல் சார்ஜ் போட்டுட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ ஃபோன் அப்படின்னா வந்து ஒரு 40% 50% போட்டு ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து கழட்டக்கூடாது, ஃபுல் சார்ஜ் வரைக்கும் விடணும். மேக்ஸிமம் இதை ட்ரை பண்ணுங்க, அப்பதான் அந்த ஃபோனோட லைஃப்ல வந்து நிறைய நாள் இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். அதே போல light, fan, geyser, water purifier இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லைங்கிறப்ப கண்டிப்பா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெளியே போகிறப்ப முக்கியமாக இது எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு போகணும். இது வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்கும் நான் சொல்லுவேன், ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு பேசிக்காக வாட்டர் கீசர்லாம் ஆஃப் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக வந்து எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் கீசர் வாங்கினாங்க புதுசாக. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் பிஃபோர் மட்டும் போட்டால் போதும், ஒரு மணி நேரமாக அது கீசர் வந்து ஓடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி போட்டால் போதும், நம்மளுக்கு ஒரு வெதன்லேருந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி தான் நம்ம குளிப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூடாயிரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வாட்டர் பியூரிஃபையருடைய லைஃப் வந்து லாங்காக இருக்கணும் அப்படின்னாலும் அதையும் வந்து சுவிச் ஆஃப் பண்ணும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணிடுவோங்க வாட்டர் பியூரிஃபையரில்? ஒரு 12 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு அவ்வளோதான் யூஸ் பண்ணுவோம், ரைட்டுங்களா? குக்கிங்க்கு, குடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு 2 பேர் இருக்கிற ஃபேமிலி தான். ஒரு பெரிய ஃபேமிலி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு நிறைய கன்சியூம் ஆகும், நான் இல்லைன்னு சொல்ல. ஸோ அப்போ வாட்டர் பியூரிஃபையருமே வந்துட்டு இப்போ நைட்லாம் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தாராளமாக வந்துக்கலாம். ஃபுல் தண்ணி இருக்குது அப்படிங்கிறப்ப ஆஃப் பண்ணிட்டு வரலாம். அதுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மோட்டர்லாம், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைஃபை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள். இதனால வந்து என்ன யூஸ் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி அண்ட் உங்களுடைய கேஜெட் இது ரெண்டுமே வந்து சேவ் ஆகும். அடுத்து முக்கியமானதுதான் எகெயின் பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கு வந்து போகாதீங்க, ரைட்டுங்களா? அவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது, ரைட்டுங்களா? இப்போ வந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்குறோம் அப்படின்னா காஸ்ட்லியான பிராண்ட்ஸும் இருக்கு, நார்மலான பிராண்ட்ஸும் இருக்கு. அந்த நார்மலான பிராண்ட்ல வாங்குனீங்கன்னா கூட உங்களோடது வந்து நல்லா வந்து யூஸ் ஆகும், ரைட்டுங்களா? ரொம்ப காஸ்ட்லியா இதை வாங்கினாதான் பெருமை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு அது மாதிரியான பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கு வந்து போயிடாதீங்க. ட்ரெஸ்ஸு, வாட்ச் அதெல்லாம் தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வாட்ச் கொடுத்துருக்கேன் பாருங்க. வாட்ச்ல நிறைய எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் வந்து இருக்கு. அதில் எனக்கு வந்து ஒரு ரீசனபிளான அதே சமயம் லைஃப் நல்லா இருக்கக்கூடியதுன்னா ஃபாஸ்ட் ட்ராக் வந்து எனக்கு தோணும். இப்பெல்லாம் கொஞ்சம் புதுசாக ஏதோ வைப் அப்படின்லாம் கூட வந்திருக்கு. நான் இது வந்து ப்ரமோட்லாம் பண்ண கிடையாது, நான் பார்த்த விஷயம் நான் சொல்றேன். அதுல வந்து எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு, சூப்பரா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரெண்டா இருக்கு. அதே ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்குள்ள நார்மலா நம்ம ஆஃபீஸ் வியர் அது மாதிரிலாம் எடுக்கிறதா இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு நிறைய கடைகள் தெரியும். அப்படி ஏதாவது கடைகள் உங்களுக்கு தெரியணும், ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரியான கடைகள்ல தான் நான் போயிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்றேன். நான் வந்து ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸ் வந்து போடணும், ஏன்னா நம்ம வெளியே போறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத நான் வந்து யோசிப்பேன். ஸோ அதே போல ரீசனபிளா என் பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறதுல நான் ரொம்ப கிளியரா இருப்பேன். ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி இங்க எது எங்க வாங்கினா பெஸ்டா இருக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிங் பண்றேன். அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஸோ எகெயின் நான் சொல்லியிருந்தது தான். ஒன்பதாவது, பிஃபோர் பர்ச்சேஸ்க்கு முன்னாடி அட்லீஸ்ட் 3 to 4 ஷாப்ஸ்ல அல்லது பிராண்ட்ஸ்ல வந்து நீங்க சர்ச் பண்ணணும், ரைட்டுங்களா? இப்போ ஷூ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு அஃபிஷியல் ஷூ வாங்குறீங்க, அது வந்து லோக்கல்ல நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த லோக்கல் ஷாப்பு அண்ட் பேட்டா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து இருக்கக்கூடியது. காதிம்ஸ் வந்து நான் பெஸ்ட் பிராண்டுன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு லைஃபும் வரும், அதே சமயம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஷூஸ் வந்து கிடைக்கும். சீரியஸாக சொல்கிறேன், ஓரளவுக்கு கொஞ்சம் காசு ஜாஸ்தி போடுற மாதிரி இருக்கும் லோக்கல் ஷாப்பை கம்பேர் பண்ணுறப்போ. ஆனால் இது வந்து ஒர்த்து காதிம்ஸ், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நிறைய கடைகள் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ இது மாதிரி நிறைய கடைகளை பார்த்துட்டு உங்களுக்கு சைஸு, உங்களுக்கு பிடிச்ச குவாலிட்டி அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல் இதெல்லாமே பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா பெஸ்ட், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஒரு 3-4 ஷாப் வந்து செக் பண்ணிட்டு தான் வாங்கணும். நான்லாம் ஷூ வாங்குறது அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதம் வந்து சர்ச் பண்ணி தான் வாங்குவேன், டக்குன்னுலாம் வாங்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா 3 வருஷம் 4 வருஷம் போட்டு அடிப்போம். அப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு மாதம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பே இல்லை. எப்பாவது வெளியே போகிறப்போ சரி ஓகே இங்கே கடை இருக்கா பக்கத்தில் வந்து சர்ச் பண்ணி பார்த்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்பேன். பிடிக்கலன்னா பேசாமல் வந்துடுவேன். ஒரு டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் நான் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட ரேட்டுக்கு வர்ற வரைக்கும், என்னோட கம்ஃபர்டபுள் எனக்கு பிடிச்சது வர்ற வரைக்கும் நான் வந்து சர்ச் பண்ணி தான் வாங்குவேன். இம்மிடியட்டாலாம் போயிட்டு வாங்குற பழக்கம் கிடையாது. அடுத்து உங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை வந்து பேசிக்கான மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறத வந்து பண்ணியே ஆகணுங்க. இல்லை அப்படின்னா ஏகப்பட்ட செலவு வந்து அதுலேயே ஆயிடும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்கன்னா ட்ரெஸ்ஸே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்காக அதை வந்து வாஷிங் மிஷினில் போடுறது வந்து வீட்டுக்கு போடுறது, அது மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ் வந்து பழசாயிடுச்சு அப்படிங்கிறது வாஷிங் மிஷினில் போடலாம். இதுவே ஆஃபீஸ் வியர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. என்னதான் நீங்க வந்து சாஃப்ட்லேயே போட்டு விடுறீங்க அப்படின்னாலும் கூட, ரைட்டுங்களா? ஸோ அதாவது வந்து மிஷினில் வாஷிங் மிஷினில் வந்து உங்களுக்கு டெலிகேட்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அதில் கூட போட்டு விட்டால் அப்படியே அழகா, அதாவது ரொம்ப டார்ச்சர் பண்ணாம ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஸ்டில் நான் வந்து என்ன யோசிப்பேன்னா, ஆஃபீஸ் வேர் ட்ரெஸ் எல்லாம் பெருசா அழுக்காகாது, அப்படி இருக்கிறப்ப அது வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும், ரைட்டுங்களா? கொஞ்சமா நம்ம லிக்விடோ இல்லை பவுடரோ போட்டு வச்சுட்டு பெஸ்ட்டு நீங்க லிக்விட் செட்டப்க்கு போறதுன்னா பவுடர் வந்து உங்களுக்கு துணியோட கலரை சீக்கிரம் போக்கடிச்சிரும். லிக்விட் வாங்குறீங்கன்னா is best, ஓகேங்களா? லிக்விட் வாங்குறதுலயுமே ஒரு ட்ரிக் நான் யூஸ் பண்றேன். நிறையெல்லாம் ஒரு லிட்டருக்கு 250 ரூபாலாம் நான் செலவு பண்ண மாட்டேன், ஓகேங்களா? அந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். ஸோ ஆஃபீஸ் வேர் ட்ரெஸ் எல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ இப்படி வந்து வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் தனியாக பிரித்து போட்டு, அதே போல் வெளியே போகிற ட்ரெஸ்ஸை தனியாக பிரித்து போட்டு துவைக்கிறது is best. எல்லாத்தையும் ஒன்றா வந்து போட்டு விடக்கூடாது, மிஷினில் வீணாக போயிடும், ஓகேங்களா? கையில் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி நம்மளுக்கு பிடிச்சதான வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறது வந்து ஒரு 3 மாசம் 4 மாசத்துலேயே வீணா போனால் நல்லா இருக்காதுல்ல. அதே போல் ஃபோனுக்கு வந்து டெம்பர் கிளாஸ் போடணுங்க. இதெல்லாம் பேசிக்கான விஷயம். ஆனால் வந்து அப்படி போட்டோம்னா நல்லா மெயின்டைன் ஆகும். என்னைக்காவது ஒரு நாள் தவறி விழுந்தாலும் கூட டிஸ்பிளே பொட்டுன்னு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் மறுபடியும் அதுக்கு ஒரு 15,000 ரூபாய் செலவு பண்ணும். அதுக்கு டெம்பர் கிளாஸ் போட்டு நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கலாம். அதே போல் வாஷிங் மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஈகோ டப் கிளீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துடணும், ரைட்டுங்களா, பேசிக்காக. அதே போல் அந்த சைடில் வந்து அந்த அழுக்கெல்லாம் போய் ஒட்டிட்டு இருக்கும் இல்லைங்களா, அதையுமே எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக மறுபடியும் வந்து போடணும். அப்போதான் உங்களுக்கு வாஷிங் மிஷினில் துணியை போட்டால் துவைச்ச மாதிரி வரும், இல்லைன்னா அழுக்கு அப்படியே ஒட்டியிருக்கும். அப்புறம் வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மெயின்டெனன்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு அப்பப்போ பார்த்துக்கணும். தெரிஞ்சது அப்படின்னா. இல்லைனா வந்து வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது இருக்காங்க, சர்வீஸ் மேன் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணணும்னு ஒரு வெஹிக்கிள் சொல்லியிருக்காங்களா, பெட்டர் போய் பண்ணிடுங்க. வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணா போதுன்னு இருக்கா பண்ணிடுங்க. அந்த ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணலனா அது ரிலேட்டடாக பெருசாக மொத்தமாக போய் உங்களுக்கு வந்து 5000 6000ன்னு செலவு வச்சிடும், ரைட்டுங்களா. அண்ட் பார்க்கிங் வந்து பேசிக்காக வந்து வெஹிக்கிள்லாம் வந்து ப்ராப்பராக பார்க் பண்ணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஸ்டாண்ட் போட்டு பார்க் பண்ணுவாங்க. என்ன கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்க்கிங்லலாம் கொண்டு போயிட்டு வண்டியை விடுறீங்கன்னா மெயின் ஸ்டாண்டு போட்டு வந்து வண்டியை விடுங்க. அப்போதான் சைடில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் வண்டி எடுக்கிறதுக்கு. உங்கள் வண்டியோட எந்த ஒரு பாகம், அதாவது லைட்டு, கண்ணாடி இதெல்லாம் உடையாம வந்து வந்து சேரும். ஸோ நிறைய வந்து டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதர்வைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்கிங் ப்ராப்பரான இடத்துல ப்ராப்பராக பார்க்கிங் பண்ணுங்க. That is very very important. ஏன்னா தானோன்னு அவசரத்துக்கு பண்ணிட்டு போறீங்கன்னா திரும்ப வந்து பார்க்குறப்போ வண்டியை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது மாதிரி பேசிக் மெயின்டெனன்ஸ் ஆஃப் திங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் வந்து நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய செலவுகள்லாம் வந்து வராமல் வந்து வீட்டில் கட்டுப்படுத்திக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் உங்களுக்கு வேற ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது சம்மந்தமாகவும் நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன்.